பெண் எப்போது அந்நியவளாய் பார்க்கப்படுகிறாள்? என் தம்பியும் என்னுடன் சேர்ந்து இதையெல்லாம் ஒழுங்கு செய்யட்டுமே, ஏன் நான் மட்டும்? நீ பெண் பிள்ளை, அவன் இல்லை என்ற போது தாத்தா பாட்டி எடுத்து, நான் இனியும் படிப்பேன், இப்பொழுது சம்பந்தம் பார்க்க தேவையில்லை, ஊருக்கு என்ன பதில் சொல்ல என்ற போது தாயின் எடுத்து, ஐயா அவன் எங்களை எல்லாம் கேலி செய்கிறான், நீங்க ஏன்மா அவனை கவனிக்கிறீங்க என்ற போது ஆசிரியர் எடுத்து, ஆண்டி என் தோழன் மற்ற பெண்களிடத்து வம்பு செய்கிறான், கொஞ்சம் கண்டிங்க, இந்த வயசுமா சரியாயிடுவான் என்ற போது தோழனின் அம்மாவிடத்து, மாமா என் கணவர் வீட்டுக்கு தேவையானதை செய்யாமல் அனாவசியமாய் புகையில் செலவிடுகிறார். இது பெரிய தப்பில்லையே, பெருசா எடுத்து பிரச்சனை பண்ணாத என்ற போது மாமனார் எடுத்து, தங்கள் தம்பியின் மது பழக்கம் ஜாஸ்தியாகிக் கொண்டே போகிறது, எப்பொழுதாவது செய்திருப்பான், நீ அவனை திருத்த முயற்சிக்கலாமே என்ற போது கணவனின் அண்ணன் எடுத்து, ஏதேனும் எதிர்காலத்துக்கு செய்ய வேண்டும் என்று எண்ணம் இல்லாமல் பொறுப்பற்று திரிகிறார், இன்னும் நாட்கள் நிறைய இருக்கு, நீ பொறுமை இல்லாமல் இருக்கிறாய் என்ற போது கணவனின் அக்காவிடத்து, என் குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும், நான் வேலைக்கு செல்கிறேன், இருப்பதை வச்சு சந்தோஷமா வாழலாம் தானே என்ற போது சொந்த பந்தங்கள் எடுத்து, அத்தை உங்கள் மகன் வேறு பெண்ணிடம் பழக்கம் வளர்க்கிறார், தவறென்று கொஞ்சம் சொல்லுங்களேன். நீ அவனிடம் நேரம் செலவழிக்காமல் வேலை வேலை என்று ஓடுகிறாய் என்ற போது மாமியார் எடுத்து, என்னால முடியல, இது எல்லாமே போதும்னு இருக்கு, நான் தனியா வாழ கத்துக்கிறேன், பிரிகிறேன், குழந்தைங்க இருக்கு, அவங்களுக்கென்று நல்லா யோசிமா என்ற போது காவல் அதிகாரிகள் எடுத்து, ஏன் நீங்கள் இப்படி பொது இடத்தில் புகைப்பிடிக்கிறீர்கள்? நான் என் குழந்தைகளுடன் நிற்கிறேன், அவர்களை பாதிக்கும் இல்லையா? ஏம்மா பிரச்சனை பண்ற, எல்லோரும் இங்கேதான் நிற்கிறோம், நீ மட்டும் ஏன் குத்தம் சொல்ற என்ற போது சமுதாயத்திற்கு, வீண் வம்பு வேண்டாம், ஒதுங்கி இருக்கிறேன், சொந்தங்கள், கணவர், தோழர், சமுதாயம், யார் என்ன செய்ய எனக்கு என்ன? ஏன் இப்படி எதன் மேலும் அக்கறை இல்லாமல் இருக்கிறாய்? அனைத்தையும் புறக்கணிப்பவளா நீ என்ற போது கணவரிடத்து, என்னிடம் எல்லா ஆதாரங்களும் இருக்கின்றது, என்னை துன்புறுத்தியதற்கு தக்க நீதி வழங்குங்கள். உன் ஆதாரம் போதுமானதாக இல்லை என்ற போது நியாயத்திடத்து, மேலே சொன்னது போல் சிறிது சிறிதாக பெண் கவனித்து ஒலி எழுப்பும் குற்றங்களை அசாதாரணமாக உதாசரித்து அவளை அந்நியவளாக்கி அலட்சிக்காதே. நிருபயா சட்டம் கொண்டு வந்தும் பணியிடத்தில் போர் சட்டம் அமைத்தும் அன்று நிருபயா, பின் ஆசிபாபானோ, ஆர்த்தி, இன்று மருத்துவர், உயிரிழப்பு தொடர்கின்றது. காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு, அவளை பெற்றவர்களுக்கு அவள் எப்பொழுதும் பெண் குழந்தை அல்ல, பொன் குழந்தை. பெண்ணை பெண்ணாக பார், அவள் ஒரு உயிர் என்று கருது. உன் குடும்பத்தில் உன் சுற்றத்தில் தவறு செய்யும் ஆண்களுக்கு அவள் வேலியும் இல்லை, காவலும் இல்லை, பலியாடும் இல்லை. பெண் உரிமைக்காக நீ போராட்டம் நடத்த தேவையில்லை. வலி என்பது தன் வீட்டு பெண் என்றால் மட்டும் சொந்தமல்ல என்று உணரு, போதுமானது. புரிந்துகொள், பெண்களுக்கும் உணர்வுகள் உண்டு. உடைக்காதே, அவளை அந்நியவளாக்காதே. பெண்ணை அந்நியவளாக பார்ப்பது ஆண் மட்டும் என்பது தவறான கருத்து. சக பெண்களும் தான் என்பது மறுக்க முடியாத உண்மையாகிறது. ஒரு பெண்ணின் நல்வாழ்விற்கு சுற்றியிருக்கும் அனைவரும் பொறுப்பேற்காவிட்டால் இந்த இழப்புகள் ஓயுமா என்பது கேள்விக்குரியே. அவளை அந்நியவளாக்காதே, அவளை அந்நியவளாக்காதே.
நம்ம வீட்டில் நடக்கிற சின்ன மாற்றத்தால் இந்த சமுதாயத்தை மாற்ற முடியும்னு நினைச்சீங்கன்னா மாற்றம் நம்மள ஆரம்பிக்கட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம #BeTheChange comment பண்ணுங்க. இதை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. இன்னும் இந்த மாதிரி வீடியோ கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம்.